நாம இப்ப உடனடியா ஸ்டுடியோக்கு போறோம், டைரக்டரை பாக்குறோம். அவர் மட்டும் சரின்னு சொல்லிட்டாரு, நாளைக்கு அவருடைய புது படத்துல நீ தான் பாடுற. இந்த பையன் யாரு?
நான் தான்ப்பா.
ஆஹா,
நான் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்டா.
மேன் மேன் ஸ்டுடியோனா ஷூட்டிங் எல்லாம் நடக்கும் இல்ல மேன்? நானும் வரேன் மேன்.
எதுக்கு அங்க வந்து எங்க மானத்தை வாங்குறதுக்கா? அதெல்லாம் முடியாது, நீ எல்லாம் எங்க கூட வரக்கூடாது.
சரி, நான் வரலப்பா. அந்த ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்து வச்சுட்டு அப்புறமா ஸ்டுடியோக்கு போ.
இந்த ஐநூறு ரூபாய் சொல்லியே நீ என்ன பிளாக்மெயில் பண்ற. சரி வந்து தொலை.
Thank you which.
கொஞ்சம் பேன் பண்ணு, ஆர்டி சென்டர் பண்ணுப்பா. பேன் ரைட், பேன் ரைட், இன்னும் கொஞ்சம்.
ஓஹோ ப்ரொடக்ஷன், நான் தான்டா சிவன். Take one action.
நாதா, என் தந்தை தட்சன் ஒரு யாகம் நடத்துகிறாராம். அந்த யாகத்திற்கு சென்று வர தங்களின் அனுமதி வேண்டும்.
என்னமே நீ சதா உன் நைனா பத்தியே பேசுங்க. உங்க நைனாலாம் ஒரு மனுஷனா? என்னைக்காவது ஒரு நாள் நாஷ்டா கீஷ்டா துண்ணவான்னு கூப்பிட்டுக்கிறானா? இல்ல பண்டிகைக்கு ஏதாவது துட்டு கிட்டு கொடுத்திருக்கானா?